சினிமா துறையில் ரஜினி, கமல், விஜயகாந்த், விஜய் என்று கொடிகட்டி பறக்கும் மெகா ஸ்டார்களாக இருக்கட்டும், அல்லது சினிமா துறையில் இவர்களோடு நடிக்கும் சக நடிகர் நடிகைகளாக இருக்கட்டும், யார் தமிழ்நாட்டு அரசியலுக்குள் கால் வைத்தாலும் உடனே எங்கிருந்தோ சில கூக்குரல்கள் கூவத் தொடங்கிவிடும். கூத்தாடிகள் வந்துவிட்டார்கள், கூத்தாடி வந்துவிட்டான், கூத்தாடிக்கு என்ன தெரியும், கூத்தாடிக்கு அரசியல் தெரியுமா, இப்படி பல கேள்விகளை வைக்கும் சில யூடியூபர்ஸ்களாக இருக்கட்டும் அல்லது சில அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், உங்கள் அனைவருக்கான இந்த பதிவை முழுவதுமாக கேளுங்கள். ஒரு பிரபலமான பாடலின் வரிகள்தான் நினைவுக்கு வருகிறது. இந்திரன் வந்ததும் சந்திரன் வந்ததும் இந்த சினிமாதான், இங்கே என்டிஆர் வந்ததும் எம்ஜிஆர் வந்ததும் இந்த சினிமாதான், கலை வளர்ந்ததும் இங்கேதான், காதல் சொன்னதும் இங்கேதான், கட்சி வளர்த்ததும் ஆட்சி பிடிச்சதும் இந்த சினிமாதான், அட அமெரிக்காவில் ஆட்சி அமைத்ததும் இந்த சினிமாதான். தூங்குகின்றவர்களை எழுப்பி விடலாம், ஆனால் தூங்குகிறது போல் நடிக்கின்றவர்களை எழுப்ப முடியாது என்பார்கள். அவற்றைப் போல்தான் இந்த பாடலின் வரிகள் சினிமாவிற்கும் சினிமா மனிதர்களுக்கும் எத்தகைய மரியாதையை ஏற்படுத்தி தந்திருக்கிறது என்பது உங்களுக்கு விளங்காமலா போய்விற்று. சினிமாக்காரர்களுக்கே உரித்தான அந்த அழகான கலைநயமிக்க அந்த கூத்தாடி என்ற வார்த்தையை சிலர் அவ்வப்பொழுது கேவலமாகவும் அவமரியாதையாகவும் கூத்தாடி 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 என்று அதற்கு ஓர் கெட்ட பெயரை உண்டுவது போல் ஒரு தோரணையை ஏற்படுத்தி மக்களிடையே எப்படியாவது இந்த கூத்தாடிகளின் வாழ்க்கை முறையை கேவலப்படுத்த வேண்டும், அசிங்கப்படுத்த வேண்டும் என்ற பொறாமையில் பேசுகிறார்கள் என்பதை தெளிவுபடுத்துவதற்கான பதிவே இது. பக்கத்து வீட்டுக்காரன் நம்மை விட பத்து ரூபாய் அதிகம் சம்பாதித்து விட்டாலே பொறாமைப்படும் இந்த உலகில் சினிமாக்காரர்களின் வாழ்க்கையையும் சினிமாக்காரர்களின் வளர்ச்சியையும் பார்த்து பொறாமைப்படாமலா போய்விடப் போகிறார்கள்? இந்த உலகில் இருபத்தி நாலு மணி நேரமும் உழைத்து கொண்டிருக்கும் ஓர் தொழிலாளர்கள் யார் என்று கேட்டால் சினிமாக்காரர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். இருபத்தி நாலு டிபார்ட்மெண்ட் உள்ளது. அந்த இருபத்தி நாலு டிபார்ட்மெண்ட்டும் இரவு பகல் பாராமல் உழைத்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள். அவர்களின் வளர்ச்சி, அவர்களின் உழைப்பு, அவர்களின் அர்ப்பணிப்பு என்னவென்று இந்த கூத்தாடிகள் குரல் போடும் இந்த அவலமான மனிதர்களுக்கு, கேவலமான மனிதர்களுக்கு உண்மையிலே தெரியுமா? அல்லது தெரிந்தும் தெரியாமல் நடிப்பதற்காக பேசுகிறார்களா? மக்களே, சந்தேகமே வேண்டாம், தெளிவாகி விடுங்கள். இவர்கள் பேசுவது தன்னை முன்னிறுத்தி காட்டிக்கொள்வதற்காக சினிமாக்காரர்களை கூத்தாடிகள் கூத்தாடிகள் என்று பொது மேடைகளிலும் பொது இடங்களிலும் அவமரியாதையாக பேசுவதை கையாள கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. சினிமாவில் ஒரு மனிதன் உச்ச நிலையை தொடுவதற்கு அவன் எந்த நிலைக்கு தன்னை சினிமாவிற்காக அர்ப்பணித்து கொண்டு கஷ்டங்களையும் வலிகளையும் வேதனைகளையும் சுமந்து கொண்டு பயணித்திருப்பான் என்பதை யாராவது கூற முடியுமா? அல்லது அவர்களின் வலிகளை உணர முடியுமா? யோசியுங்கள். தனி மனித போராட்டம், தனி மனித வலி என்று தனக்கென ஒரு பாதையை அமைத்து கொண்டு அந்த வெற்றியின் இடத்தை ஏறி நின்று தொடுவதற்குள் அவர்கள் படும் வேதனையும் கஷ்டமும் அவர்களுக்கு மட்டுமே தெரியும். எங்கோ தூரத்தில் இருந்து கொண்டு வேடிக்கை பார்க்கும் இது போன்ற சில அவதூறுகளை பரப்பும் மனிதர்களுக்கு எப்படி தெரியும்? வேடிக்கை பார்ப்பது அவர்களின் உச்ச வாழ்க்கையை மட்டுமே, அவர்களின் வளர்ச்சியை மட்டுமே. அந்த வளர்ச்சியை பார்த்து பிடிக்காமல் கோபத்திலும் பொறாமையிலும் அந்த மன அந்த மனிதர்களின் அந்த சினிமா மனிதர்களின் சந்தோஷத்தை காண முடியாத சில அற்பமான மனிதர்களின் மனநிலையே அவர்களை கூத்தாடி கூத்தாடி என்று கூக்குரல் போட வைக்கின்றது. இந்த கூத்தாடிகளுக்கு அரசியல் என்ன தெரியும், அரசியலில் என்ன கற்றுக்கொண்டார்கள் என்று கேட்கும் சிலருக்கு, பலர் அரசியலுக்கு வருகிறார்கள், எதை கற்றுக்கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்ற கேள்வி உங்களுக்கும் இருக்கும், எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் அவர்களெல்லாம் என்ன கற்றுக்கொண்டு வந்தார்கள் என்ற கேள்விக்கு விடை தெரியாது. ஒன்றை தெளிவாக சொல்ல கடமைப்படுகின்றேன். சினிமாக்காரர்கள் எதை கற்றுக்கொண்டு அரசியலுக்கு வருகிறார்கள் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள்.
சினிமாக்காரர்கள் மற்றவர்களைப் போல அல்ல. மனிதர்களை ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணி நேரமும் அணு அணுவாக மனிதர்களை படித்தவர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். சினிமாவிற்காக, சினிமாவின் கலைக்காக பயணிக்கும் பொழுது இந்த மனித வாழ்க்கையை பற்றியும் மனித வாழ்வியல் முறையையும் தெரிந்து கொண்டால் மட்டுமே சினிமாவில் பயணிக்க முடியும், சினிமாவில் வெற்றி பெற முடியும். அப்பொழுது ஆரம்பமே இந்த மனிதர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையை கற்றுக்கொள்கிறார்கள். ஆரம்பமே மனித வாழ்வை பற்றி கற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அதிலும் அரசியல் கலந்த வாழ்க்கை சினிமாவிலும் இருக்கிறது, சினிமா கலந்த வாழ்க்கை அரசியலிலும் இருக்கிறது என்பதை மிக தெளிவாக உணர்ந்தவர்கள். மனிதர்களின் மனநிலையை மற்றவர்களை விட அதிகம் படித்தவர்கள் சினிமாக்காரர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆம் நண்பர்களே, அரசியலுக்கு வருவதற்கு முன்பே அரசியலை கற்றுக்கொண்டவர்கள் சினிமாக்காரர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். சினிமாக்காரனுக்கு கோடீஸ்வர வாழ்க்கையும் தெரியும், ஏழ்மையான வாழ்க்கையும் புரியும். சினிமாக்காரனுக்கு இந்த உலகை எப்படி நிர்ணயிக்க வேண்டும், இந்த மக்களுக்கு எப்படிப்பட்ட அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்ற மனப்பக்குவமும் மன தெளிவும் சினிமா மூலம் கற்றறிந்தவர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள்.
நண்பர்களே, ஒன்றை மட்டும் தெளிவாக கூற கடமைப்படுகின்றேன். சினிமாவிலிருந்து லட்சம் பேர் கோடி பேர் அரசியலுக்கு வரட்டும், அல்லது வெளியில் இருந்து லட்சம் பேர் கோடி பேர் அரசியலுக்கு வரட்டும், இருவருக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்கும் என்று பார்த்தீர்கள் என்றால், மற்றவர்களை விட சினிமாக்காரர்களுக்கு பக்குவம், மனநிலை, அரசியல் தெளிவு, மக்களின் வளர்ச்சி முறை, மக்களின் வாழ்க்கை முறை சினிமாக்காரர்களுக்கு ஒரு படி மேல் தெளிவாக இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகின்றேன். சினிமாக்காரர்கள்தான் முழுமையான அரசியலை தர முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். நன்றி.
எந்த மாநிலங்களில் எந்த நாட்டில் சினிமாக்காரர்கள் ஆட்சியில் இல்லை? எங்கு திரும்பினாலும் சினிமாக்காரர்கள்தான். காரணம், அவர்கள் மனிதர்களோடு மனிதர்களாய் பயணித்த மனிதர்கள். மனிதர்களின் வாழ்க்கை முறையை, மனிதர்களின் வலியை, கஷ்டங்களை உணர்ந்தவர்கள். அவர்களால் மற்ற அரசியல்வாதிகளைப் போல சராசரியாக நடந்து கொள்ள இயலாது. மக்களின் கஷ்டங்களை உணர்ந்து மக்களுக்கான ஆட்சியை தர மட்டுமே யோசிப்பார்கள், அதற்காக மட்டுமே உழைப்பார்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். உதாரணம், எம்ஜிஆர் முதல் எண்ணற்றோர் இந்த அரசியல் வாழ்க்கையில் சினிமாவில் இருந்து வந்தவர்களே என்பதை இந்த உலகம் சொல்லும், இந்த சினிமா சரித்திரம் சொல்லும், இந்த அரசியல் வாழ்க்கை சொல்லும்.
மீண்டும் சொல்ல கடமைப்படுகின்றேன். கூத்தாடிகளை பார்த்து யாராவது கேவலமாக பேசுகிறார்கள் என்றால் அவர்கள் அத்தனை பேரும் பொறாமை பிடித்த மனிதர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். கூத்தாடிகளின் வாழ்க்கையை உங்களால் வாழ இயலாவிட்டாலும் கூத்தாடிகள் வாழும் வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்படாதீர்கள். அது அவர்களது சொந்த உழைப்பு என்பதை மறந்து விடாதீர்கள்.
நான் குறி வைத்தால் தப்பாது, தப்புற மாதிரி என்றால் குறி வைக்கவே மாட்டேன் என்ற பழைய திரைப்படத்தின் வசனத்தை பதிவிட்ட விஜய் அவர்கள் யாருக்காக எதற்காக பதிவிட்டார் என்பதை எல்லோரும் அறிவார்கள். மிக விரைவில் அரியணையில் ஏறப்போகும் விஜய் அவர்களை நாமும் தூக்கி கொண்டாடுவோம் என்று கூறிக்கொண்டு இந்த அழகான பதிவை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.